Vels film international Ishari K Ganesh தயாரிப்பில் ஹிப்ஹாப் தமிழா ஆதி ஹீரோவாக நடிக்கும் பிடி சார் திரைப்படம் வரும் வெள்ளிக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி தியேட்டரில் வெளியாக உள்ளது. இதன் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய தயாரிப்பாளர் IshariGanesh, வெந்து தணிந்தது காடு திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் எடுக்கப்படும் என்றார். கார்த்திக் வேணுகோபால் இயக்கத்தில் உருவாகியுள்ள பி டி சார் படத்தில் கதாநாயகியாக காஷ்மீரா மற்றும் அனிகா சுரேந்திரன், பிரணதி பிரபு, கே பாக்யராஜ், பாண்டியராஜன், தியாகராஜன், முனிஸ்காந்த், மதுவந்தி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளார்கள். இந்த படத்தின் படப்பிடிப்பு பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து வரும் இருபத்தி நான்காம் தேதி திரையரங்கில் வெளியாக உள்ளது. இந்த படத்தின் ட்ரெய்லர் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய ஹிப்ஹாப் ஆதி, நான்கு வருட இடைவேளைக்கு பிறகு இசையமைப்பாளராக அரண்மனை ஃபோர் படத்திற்கு இசையமைத்தேன். இந்த படத்திற்கு எல்லோரும் பாராட்டுகளை தந்தீர்கள், மிக்க மகிழ்ச்சி. இந்த படத்தின் குட்டி பிசாசே பாடலும் பெரிய வரவேற்பை குவித்து வருகின்றது. ஒரு ஆடியன்ஸாக அட்டகாசமான முதல் பாதி, எமோஷனலான இரண்டாம் பாதி, நல்லதொரு கிளைமேக்ஸ் என உங்களை முழுக்க திருப்திப்படுத்தும் படமாக இருக்கும். இப்படி ஒரு கதையை எனக்கு கொடுத்த இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளருக்கு நன்றி என்றார். இந்த நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய தயாரிப்பாளர் IshariGanesh, நடிகர் simbu ஏற்கனவே ஒப்புக்கொண்டபடி எங்கள் நிறுவனத்தின் படத்தில் நடித்து தர வேண்டும் என்று தயாரிப்பாளர் சங்கத்தில் நான் புகார் கொடுத்து இருக்கின்றேன். இது குறித்த பேச்சுவார்த்தை நடந்து வருகின்றது. விரைவில் அதற்கான தீர்வு கிடைக்கும் என்றார். simbu நடிப்பதற்கு தடை என பரவி வரும் கேள்விக்கு பதிலளித்த அவர், simbu வேறு எந்த திரைப்படத்திலும் நடிக்கக்கூடாது என நாங்கள் சொல்லவில்லை. எங்களுக்கு ஒரு படம் நடித்து கொடுத்துவிட்டு வேறு படங்களுக்கு செல்ல வேண்டும் என கூறியிருக்கிறோம். அவரும் விரைவில் படம் நடித்து கொடுப்பதாக உறுதியளித்துள்ளார். இந்த பிரச்சினைக்கு பிறகு வெந்து தணிந்தது காடு படத்தின் இரண்டாம் பாகம் வருவதற்கும் வாய்ப்புள்ளது என்றார். ரஜினிகாந்துடனான சந்திப்பு குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், அந்த சந்திப்பு உண்மைதான். எங்களின் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் பட நிறுவனம் தயாரிக்கும் படத்தில் நடிக்கும்படி கேட்டுக்கொண்டேன். அவரும் நடிப்பதாக தெரிவித்துள்ளார். விரைவில் இது குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று தயாரிப்பாளர் IshariGanesh பேசினார்.